தேவனால் எல்லாம் கூடும். தொடர்கிறது.
தேவனால் எல்லாம் கூடும் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் வருது. என் தலைமாட்டில் ஒரு பெரிய கருத்த பிசாசு ஒன்று உக்காந்துருக்கு, என் ஜீவனை கொண்டு போகிறதுக்கு. அப்போ அவங்க ஜெபிக்க ஜெபிக்க அந்த தரிசனத்தை சொல்ல சொல்ல இவன் தலைமாட்டில் ஒரு பெரிய பேய் உக்காந்துருக்கு, இவன் உயிரை கொண்டு போக போகுது, நம்ம கடிந்து கொண்டு ஜெபிப்போம். அவன் ஜெபிக்கும்போது மேலேருந்து ஒரு வெளிச்சம் நேராக அந்த கூரைக்குள்ளே இறங்கி வந்து என் தலை மேலே வந்து அப்படியே இறங்குது. என் உச்சந்தலையில் வந்து அந்த வெளிச்சம் இறங்கின உடனே அப்படியே செத்த பிரேதம் போல் கிடந்தேன்னா எழுந்து அப்படியே உக்காந்தேன். எழுந்து பேசின முதல் வார்த்தை, அம்மா பசிக்குது. பக்கத்து வீடு தானே, ஓடி போய் எங்கள் அம்மா சோறு எடுத்துகிட்டு வந்து மூணு உருண்டை உருட்டி ஒரு மூணு ரெண்டு மூணு உருண்டை தான் கொடுத்தாங்க. சாப்பிட்டேன். அன்றைக்கி ராத்திரி நல்லா தூக்கம், வாந்தி இல்லை, அந்த சாப்பாடு திரும்ப வரல வரல.
வாந்தி எடுக்கல, வரல
அடுத்த நாள் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்தேன், குளித்தேன். அந்த வாரமே சர்ச்சுக்கு போனேன், என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். கேஎம்சி பக்கத்தில் இருக்குது பாருங்கள் குளம், அந்த குளத்தில் கன்னியாகுமரியை சேர்ந்த ஜேக்கப்னு ஒரு பாஸ்டர் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். அன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட நான் ஒப்பு கொடுத்துட்டு.
அப்போ என்ன வயசு உங்களுக்கு?
இருபத்தேழு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே,
இருபத்தேழு வயசு தான் இருக்கும். இப்போ எனக்கு அறுபத்தி எட்டு.
ம் ஓகே,
இருபத்தேழு வயசு ஒப்பு கொடுத்தேன். அதிலிருந்து வேலைக்கும் போய்கிட்டு இருந்தேன். பக எங்கள் ஊருக்கு பக்கத்து என்எஸ்கே நகருக்கு பக்கத்துலேயே ரசாக் கார்டன் ஒரு இடம் இருக்குது.
ஆமாம்.
அங்கே ஏசிய சபையை சேர்ந்த ச ஒரு சில சகோதரர்கள் பால் பால் பீட்டர் அப்படி ரெண்டு பேர் கிறிஸ்துவின் கிராம ஊழியன்னு ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து மாதத்தில் ரெண்டு தடவை மூணு நாள் மூணு நாள் கிராம ஊழியம் அன்றைய சவுத் ஆற்காடு, வடார்காடு, செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி வரைக்கும் நாங்கள் கிராம ஊழியம் செய்ய வேலை செஞ்சுக்கிட்டே ஊழியம் செய்து கொண்டு இருந்தேன். ஆனால் ஆண்டவர் வந்து எங்கள் அம்மா வந்து என்னை முழு நேர ஊழியத்துக்கு தான் ஒப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து யார்ட்டையும் கை நீட்டி காணிக்கெல்லாம் வாங்கக்கூடாது, வேலை செஞ்சு சம்பாதிச்சு நம்ம சொந்த பணத்தில் ஊழியம் செய்யணுங்கிறது தான் என்னுடைய வைராக்கியம். ஆனால் ஆண்டவர் அதை விடலை. அப்போ நான் அந்த நாட்களில் ஹவுசிங் போர்டில் அண்ணா நகரில் இருக்க நிறைய பில்டிங் நாங்கள் எங்கள் காலத்தில் கட்டினது தான் ஹவுசிங் போர்டு.
ஓகே.
அங்கே வேலை செய்யும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருஷம் ரெண்டு மூணு காயங்கள் ஏற்பட்டது.
வேலை செய்யும்
வேலை செய்யும்போது காயம், ரத்த காயங்களோடு வீட்டுக்கு வந்தேன்.
ஓகே.
அப்போ தான் தெளிவாக ஆண்டவர் பேசினார், நீ இன்னும் தாமதிப்பாயானால் உன்னை நான் எடுக்க வேண்டியது வந்துடும் அப்படின்னு பயந்துட்டேன் நான். உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஜனவரியிலிருந்து முழு நேர ஊழியத்திற்கு என்னை ஒப்பு கொடுத்தேன்.
ஓகே.
இப்போ இருக்கிற நான் பகுதியில் அப்போ சபையே கிடையாது.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே ஒரு சபை ஆரம்பிக்கணும்னு சொல்லி சிஸ்வாங்கிற ஸ்தாபனத்தில் சேர்ந்து ஒரு ஆறு மாதம் அங்கே ஊழியம் செஞ்சேன்.
ம்
ஏன்னா அன்றைக்கி இருந்த இன்றைக்கி அவர் இல்லை.
ம்
அவங்க வந்து நாங்கள் அந்த ஏரியாவில் அந்த சர்ச் கற்றுக் கொடுக்குறோன்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் அவங்க சொன்ன வார்த்தையை எனக்கு காப்பாற்றலை.
ம்
அதனால் ஆண்டவர் தானே அழைச்சார்,
ம்
ஆண்டவர் தானே என்னை அழைச்சார், அவர் தானே எனக்கு சபை கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன்.
கரெக்டு.
அப்போ என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசை போட்டு ஒரு சின்ன குடிசை ஒரு சின்ன குடிசை போட்டு இயேசு விசாரிக்கிறார் ஜெப வீடுன்னு ஆரம்பித்தேன்.
ம்
அந்த பகுதியில் இருக்க ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க. கூடி ஆராய்ச்சி கட்டுன செப்டம்பரில் அன்றைய ஐபிசி தலைவர் பாஸ்டர் எம்எஸ் ஜோசப் ஐயா அவர்கள் தான் டெடிகேட் பண்ணாங்க. என்னையும் பாஸ்டர் ஆர்டினேஷன் பண்ணாங்க.
ம்
செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அன்றைக்கி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார்.
ம்
ஒரு பெரிய மழை, தொடர் மழை, பெருமழை.
ம் ஓகே.
பக்கத்து ஊரில் இருக்கிற தண்ணியெல்லாம் எங்கள் ஊழியாக வந்து சர்ச்சு இடிந்து கீழே விழுந்துருச்சு.
ஓ
நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். மறுபடியும் ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் வருஷம் மறுபடியும் அந்த சர்ச்சை அதே சர்ச்சை எடுத்து கட்டி பாதி ஓலை பாதி ஓடு அப்படி நான் சபை ஆரம்பித்தேன்.
ம்
அந்த வருஷமும் ஒரு புயல் காற்று,
ஓகே.
புயல் காற்று.
ம்
ஒவ்வொரு தூணாக போய் எங்கள் அம்மா, என் தங்கச்சி, நான், எங்கள் அப்போ கல்யாணம் ஆயிடுச்சு எண்பத்தி அஞ்சில். போய் ஒவ்வொரு தூணாக பிடிச்சிக்கிட்டு நின்று ஜெபிக்கிறோம், ஆண்டவரே நம்முடைய தூதனை அனுப்பும், பயங்கரமாக காற்றடிக்குது, இந்த இந்த ரெண்டாவது சர்ச்சும் விழுந்துடக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுறோம்.
ம் ம் ம்
அப்படியே காற்று அடங்கிச்சு. தோத்துறன்ட்டு வீட்டில் வந்து உட்காந்து ஒரு கருப்பு காப்பி போட்டு குடித்தோம்.
ம்
கொஞ்ச நேரத்தில் மட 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 மடான்னு ஒரு சத்தம், தரையோடு இடிஞ்சு விழுந்துருச்சு அந்த சர்ச்சும்.
ம் ஓ ஓ
பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன் கை தட்டி சிரிக்கிறான் அந்த நேரத்தில், விடியற் காலை மூணு மணி இருக்கும்.
ஆ ஓ
ஒளிஞ்சாண்டா அவன் அப்படின்னு கை தட்டி சிரிக்கிறது எங்கள் காதில் கேட்குது.
ஓ
ரொம்ப எனக்கு துக்கமாக போச்சு. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல் வச்சு, காக்கல், அரைக்கல், முக்காக்கல் வச்சு ஒரு சர்ச் கட்டி டெடிகேட் பண்ணி மறுபடியும் மூன்றாவதும் ஒரு அந்த இடத்துல நாங்கள் ஊழியத்தை செய்யோம்.
ம்
அது ஒரு குடிசை பகுதியாக இருந்ததுனால ஆண்டவர் கொஞ்சம் ஜனங்களை கொடுத்தாரு. அந்த ஜனங்களை வச்சு அந்த இடத்துல அந்த ஊழியத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு இப்போ நாங்கள் கட்டுற சர்ச்சு நாலாவது சர்ச் கட்டியிருக்கிறோம்.
ஓ பிரைஸ் the Lord. ம்
அந்த சர்ச்சை இடிச்சிட்டு அதே இடத்துல
ம்
கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு சர்ச்சு, மூணு மாடி கொண்ட ஒரு சர்ச் கட்ட கர்த்தர் உதவி செய்தார்.
ம் Praise the Lord.
அந்த ஒரு நாள் அந்த சர்ச்சு வேலை நடக்கும்போது ரோட்டில் வந்து நின்றுட்டு அப்படி எட்டி பார்க்குறேன். கீழே பார்க்கிங், மேலே சர்ச்சு, அதுக்கு மேலே பால்கனி, அதுக்கு மேலே எங்கள் வீடு.
ம். ம்.
ரோட்டில் வந்து நின்றுட்டு அப்படி அண்ணாந்து பார்க்கும்போது ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார், உன்னை குறித்து உங்கள் அம்மாவுக்கு நான் சொன்ன வாக்குத்தத்தம் ஞாபகம் இருக்கா?
ம்.
உயர்ந்த அடைக்கலத்தில் உன்னை வைப்பேன்னு சொன்னேனே அப்படின்ட்டு அப்படியே கலங்கிட்டேன் நான்.
வார்த்தையில் வார்த்தையில் உண்மை உள்ளவர்.
ஆமாம், தேவன் எவ்வளவு உண்மை உள்ளவர். அப்படியே கலங்கி கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. இப்போ தற்சமயம் அந்த இடத்துல தான் ஆண்டவர் ஆண்டவரை ஆராதித்து வருகிறோம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எனக்கு விவாகமானது.
ம்.
என் ஆர்டினேஷன் பண்ண பாஸ்டர் எம் எஸ் ஜோசப் ஐயா அவங்க தான் சொன்னாங்க, நீ வாலிபனாக இருக்கிற, சர்ச்சுக்கு நிறைய பிள்ளைகள்லாம் வரும், நீ இடறிடக்கூடாது, உடனே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாரு.
ம். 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 ம்.
சரின்ட்டு நான், ஐயா நீங்களே பாருங்கய்யா அப்படின்ட்டேன்.
ம்.
அப்புறம் அவர் சபையில் இருந்த கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு சகோதரியை, அவரே குளோரி அவ பேர், பார்த்து, அவளும் என்ன மாதிரி ஹாஸ்டலில் தூத்துக்குடியில் ஹாஸ்டலில் படித்தவ.
ம். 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 ஓ!
பாஸ்டர் ஆண்ட்ரஸ்ன்னு ஒருத்தர், ஆண்ட்ரூஸ் அப்படின்னு ஒருத்தர் இறந்துட்டு, யாருன்னா Anna Nagar Assembly of God சபை பாஸ்டர் ஆபிரகாம் தாமஸுடைய அப்பா.
ம். Abraham Thomas. Oh! Okay.
அவருடைய தகப்பனார் அப்பா ஹோம் வச்சுருந்தார் தூத்துக்குடியில், அங்கே படித்தவ அவ.
Ah, ah. Okay, okay.
அவங்க வீட்டில் மொத்தம் பன்னெண்டு பிள்ளைங்க, இவ பதினோராவது பதினோராவது பிள்ளை.
Ah. ஓகே. அப்பா! ஆ.
அங்கே வளர்ந்தவ அவ.
ஆ.
அவளும் என்ன மே என்னை விட என்ன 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 மாதிரி ரொம்ப படிக்கலை.
ம்.
அவளை அந்த அவளை அவரை பார்த்து பேசி ஒரு பைசா கூட டிமாண்ட் பண்ணாமல், வரதட்சணை வாங்காமல் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம். ம்.
இங்கே தான் திருமுல்லைவாயில தான் அவங்க என் கோபிரதர் இருந்தார்.
ம்.
புறாமார்க் செய்யக்கத்தூள் கம்பெனி வச்சுருந்தார், இறந்துட்டார் அவர்.
ம்.
அங்கே தான் வந்து பேசி முடித்தோம். அப்படி பேசி முடிக்கும் போது எங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்பாட்ட வந்து சொன்னோம்.
ம்.
சொன்ன என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தோன்னா, ஓ வாயவே திறக்கக்கூடாது, எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு எதுவுமே தே கேட்கக்கூடாது, அவர் ஒரு பரிசுத்தவான், அவரே பேசி முடிக்கட்டும் அப்படின்னு.
ம்.
அதேமாதிரி அவரே பேசி முடித்தார். எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் கடைசியில் தாங்க முடியாமல், ஏங்க கட்டில் பீரோ கூட கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டார் அப்பாவித்தனமாக.
ம்.
நான் ஒரு முறை மறைச்சேன். உடனே அங்கே கோபுரத்தர் சொன்னார், எங்களுக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லைங்க அப்படின்ட்டார்.
ம்.
அதோட வாய் மூடிக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி எல்லா வசதியும் ஆண்டவர் கொடுத்து எங்களை ஆசீர்வாதமாக செழிப்பாக தான் வச்சுருக்கிறார். ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாமல் இருந்த என்ன, நான் இன்றைக்கி ஒரு மூணு பிள்ளைங்களை வளர்க்குறேன்.
ஆமா. ஆ. ஓ! ஹோம் பிள்ளைங்க.
ஆமாம், மூணு பிள்ளைங்களை எங்கள் வீட்டில் வச்சு என் பிள்ளைங்க மாதிரியே வளர்க்குறேன்.
ஆ. சூப்பர். ஆ.
எனக்கு ஆண்டவர் மூணு பிள்ளைக்கு திருமணமாகி மூணு பிள்ளைங்களை கொடுத்தார்.
ம்.
மூணு பிள்ளைங்களும் ஊழியத்தில் தான் இருக்காங்க.
பிள்ளைங்க இருக்கு. ஸோ மூணு ப்ளஸ் மூணு ஆறு பிள்ளைங்க நீங்கள் வளர்க்குறீங்க.
ஆமாம், மூ இல்லை மூணு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் கட்டி கொடுத்துட்டீங்க.
ஆமாம், மூணு பிள்ளைங்களும் ஊழியம் தான் செய்கிறாங்க.
ஆ. சரி. ஓ!
மூத்த மக கோயம்புத்தூரில் ராமநாதபுரம்ங்கிற பகுதியில் அசம்பிளி ஆஃப் காட் சபையில் ஊழியம் செய்கிறா.
ம். ம். ஆ.
ரெண்டாவது மக கடலூரில் சேவியர் ஜீசஸ் கிரைஸ்ட் மிஷன் அப்படிங்கிற ஒரு சபையை நடத்திக்கிட்டு இருக்கா.
ம்.
பையன் என் கூட இருக்கிறான்.
ஆ.
எல்லாருக்கும் கல்யாணம் ஆச்சு. இந்த மூணு பிள்ளைங்க இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ. சரி, சரி.
இப்படி ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டு போனார்.
இதில் ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ச ஒரு சிறிய சபையின் போதகராக இருக்கிறேன்.
ம்.
எனக்கு ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைக்கும் போது ஒரு வசனம் கொடுத்தார். ஏசாயா இருபத்தி ஒம்பது இருபத்தி நாலு, வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. நான் எட்டாவது தான் படிச்சிருக்கேன். ஆனால் என் ஆண்டவர் வந்து ஒரு பிரசங்கியாராகவும் ஒரு பாடகராகவும் ஒரு கவிஞராகவும் எனக்கு அந்த ஞானத்தை கொடுத்து, நான் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் மறைந்த போது கவிதை எழுதி அதை இன்றைக்கி அவங்க இதில் வச்சுருக்காங்க.
ஆ.
அப்போ ஹென்றி ஜோசப் ஐயா அவர் இறந்தபோது கவிதை எழுதினேன். இப்போது பிஷப் தயானந்தா இறந்தபோது ஒரு கவிதை எழுதி ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தேன்.
ஐயா, நீங்கள் எழுதின பாடல்கள் பற்றி சொல்லுங்கள். எல்லாராலும் விரும்பப்பட்ட பாடல்கள் சிலவற்றை பற்றி சொல்லுங்கள். அது உருவான விதம் கொஞ்சம் பாடியும் காட்டுங்க.
Praise Lord. ஒன்றுமில்லாத எனக்கு, ரொம்ப படிப்பறிவு இல்லாத எனக்கு ஆண்டவர் வந்து அந்த எழுதுகிற கிருபை எனக்கு தந்தார், தந்திருக்கிறார். அதில் கவிதைகள் எழுதுவேன், பாட்டு எழுதுவேன், கட்டுரை எழுதுவேன், புஸ்தகங்கள் எழுதுவேன். அதில் நிறைய இது வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. ஏழு வால்யூம் அந்த காலத்தில் கேசட்டு, அதுக்கு பிறகு சிடி வெளியிட்டிருக்கிறேன். அதில் ஒரு சில பிரபலமான பாடல்கள் இன்றைக்கு பாட்டு புத்தகங்களிலும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அநேக சபைகளிலும் அது பதிவே பதிவாகி இருக்கிறது. அதில் முத முத நான் வெளியிட்ட உள்ளங்கள் உணரட்டும் என்ற ஒளிநாடாவில் உள்ள ஒரு பாடல், உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே என்கிற அந்த பாடல். அதே மாதிரி இன்னொரு பாடல், உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே அப்படின்னு ரெண்டு வகையான பாடல் வெளியிட்டிருக்கேன். ஆராதனை பற்றி ஒரு பாடல், கோடி கோடி ஸ்தோத்திரன்னு ஒரு பாடல், அப்புறமா பிரதர் ஜாலி அபிரகம் அவர்கள் பாடின ஜபத்தை கேட்கும் தேவான்னு ஒரு பாடல். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் இந்த பாடல் வந்து எனக்கு ரொம்ப உலகம் முழுவதும் ஒருத்தர் அமெரிக்காவில் வாடகை டாக்ஸியில் போகும்போது இந்த பாட்டை கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணார்.
நான் இந்த பாட்டை கே ஏ பால் அவர்கள் ஒரு கேசட்டில் பாடியிருந்தார். அது கேட்டுட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பாட்டு. நான் நினச்சேன் அவர் தான் எழுதினார்னு நினச்சேன், எனக்கு தெரியல.
ம் இல்லை,
ஆனால் அவர் தான் எழுதினார், அவர் சொல்லலை, நானே நினச்சிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே, ரொம்ப அருமையாக இருக்கும். உள்ளவரே என்றும் நல்லவரே, நன்மைகள் குறையாதே,
நன்மைகள் குறையாதே, அதே மாதிரி இன்னொரு பாட்டு நான் எழுதியிருக்கேன், அதுவும் பிரபலமாக இருக்குது. உன்னத தேவன் உன்னுடன் இருக்க உள்ளமே கலங்காதே, உயிர் உள்ளவரை உன்னை கைவிட மாட்டார், கலங்காதே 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 அப்படிங்கிற ஒரு பாடல்.
இருக்கு. இந்த பாட்டும் கேட்டிருக்கேன். ஓகே.
அதுவும் இது பாடும்போது எனக்கே என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்தது தான்.
இல்லை, உங்கள் பாடல் வரியில் அர்த்தம் இல்லை.
ஓகே,
ஏன்னா ஆடுகள் பின்னலைந்து அந்த மாதிரி அந்த அந்த தா தாவீதினுடைய வாழ்க்கை, மூணு பேருடைய வாழ்க்கை அழகாக எடுத்து போட்டிருப்பீங்க.
நிலை
உன்னையும் உயர்த்துவார், அப்போ நீ ஏன் கலங்காத, நீ ஏன் கலங்கணும்?
உயர்த்துவார்.
உங்கள் வாழ்க்கையினுடைய சாட்சியினுடைய சாராம்சம் தெரியுது. ஒன்றுமே இல்லாத உங்களை கர்த்தர் எப்படி உயர்த்தி நடத்தி வந்தாரோ, ஸோ நீங்கள் அதை சொல்கிறீங்க, உங்களுக்கும் ஆண்டவர் அதே செய்வார்னு. நல்ல அருமையான பாடல்.
அதே மாதிரி சிஸ்டர் ஹே ஹேமாஜான் பாடின ஒரு சாட்சி பாட்டு.
ம்
ஒவ்வொரு நாளும் தேடுவேன், ஒவ்வொரு நாளும் பாடுவேன், ஒவ்வொன்றாய் சொல்லி சொல்லி துதிப்பேன், ஒப்பற்ற இயேசுவை ஓயாமல் துதிப்பேன், ஒப்பற்ற இயேசுவை ஓயாமல் துதிப்பேன். நான் எழுதின எல்லா பாடல்களும் திருநெல்வேலியிலிருந்து ஒரு தமிழ் ஆசிரியர் மாணிக்கங்கிறவர் ஒரு பாட்டு புக்கு போட்டிருக்கிறார், உன்னத பாடல்கள்ட்டு.
ம்
அந்த பாட்டு புஸ்தகத்தில் என் பாடல் எல்லாம் அதில் இருக்கிறது.
ஓ
நான் எழுதின பாடலில் ஒரு பாடல் பாஸ்டர் டி மோகன் ஐயா அவர்கள் ரொம்ப விரும்பி பாடுவார்.
ஓ
ஆராதனை ஆராதனை ஆவியின் ஆராதனை அப்படின்ட்டு பாடல் ஒளிநாட ஏழு வால்யூம் வெளியிட்டிருக்கேன்.
ம் ம்
ஒவ்வொரு மாதமும் ரெண்டு மேகசின் வெளியிடுறேன்.
ஓ
இயேசு விசாரிக்கிறாருங்கிற ஒரு மந்த்லி மேகசின், அது விசுவாசிகளுக்கு.
ம்
மெய்ப்பனின் கோல் அப்படின்னு ஒரு மேகசின் பாஸ்டர்ஸ்க்கு.
Okay okay. ம்
நாற்பது வருஷமாக அந்த பத்திரிகை நடத்திட்டு இருக்கேன். இயேசு விசாரிக்கிறார்.
நாற்பது. அப்பா.
நான் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேயே ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
அப்புறம் மெய்ப்பனின் கோல் இப்போ தான் ஆரம்பித்து ரெண்டாயிரத்து பத்தில் ஆரம்பித்தேன். முப்பது புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன்.
அப்பா.
என் பாதி புஸ்தகங்கள் வேர்ட் ஆஃப் கிரைஸ்ட் நிறுவனம் என் புஸ்தகங்களை வெளியிட்டிருக்காங்க.
ம்
அதில் பெரும்பாலான புத்தகங்கள் எட்டாவது படித்த எனக்கு ஊழியர்களுக்கு எழுதக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் எனக்கு ஞானத்தை கொடுத்து அபிஷேகத்தை தந்து முப்பது புத்தகங்கள் வெளியிட்டிருக்கு.
ம்
அவங்க தான் நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க. இன்னமும் சில புத்தகங்கள்லாம் எழுதிட்டுருக்கேன்.
ம்
திருமறை பூங்கா, ஊழியருக்கு உத உதவும் உபதேசங்கள், போதகர் போதிக்க வேண்டிய போதனைகள், பிரசங்கத்துக்கு உதவும் நூறு நகைச்சுவை, பிரசங்கத்துக்கு உதவும் இரநூறு உண்மை சம்பவங்கள், கிறிஸ்மஸ் பிரசங்க குறிப்புகள், ஈஸ்டர் குட் ஃப்ரைடே தியான பிரசங்க குறிப்புகள் அப்படின்னு சொல்லி முப்பது புத்தகங்கள் எழுதி வெளியிட ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார்.
ம் ம் Praise the Lord.
எனக்கு இந்த இறையன்புங்கிற பேர் வர்றதுக்கு காரணம் என்னோடய ஒரிஜினல் லீகல் நேம் வந்து வி ஜான் தான்.
ம்
நான் ரட்சிக்கப்படும் போது எங்கள் சபையில் ஞானஸ்தானம் எடுத்தும்போது நிறைய ஜான் இருந்தாங்க, நிறைய ஜான் இருந்தாங்க.
ம்
எங்கள் பாஸ்டர் அப்போஸ்தல எதிரொலின்னு ஒரு மேகசின் நடத்திட்டு இருந்தார். அதில் அப்பப்போ நான் எழுதுவேன், ஏதாவது கதை, கவிதை, கட்டுரை, செய்தியெல்லாம் எழுதுவேன்.
ம்
வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக அந்த இறையன்புங்கிற பேரை ஜான்னாலே அன்பு தான்.
ம்
அதனால் இறையன்பு வி ஜான்னு நானாக சேர்த்துக்கிட்டு அது ஒரு புனைப்பெயர் தான் அது.
ஓகே ஓகே ம்
அந்த பெயர் வந்த காரணம் அதுதான். இந்த அளவு அப்படி ஆண்டவர் என்ன சில வெளியே அநேக இடங்களுக்கு பிரசங்கம் பண்ண கூப்பிடுவாங்க, போவேன். ஊழியர் கூட்டங்களில் போய் பிரசங்கம் பண்ணுவேன். தமிழ்நாடு முழுக்க ஆண்டவர் கொண்டு போயிருக்கிறாரு.
Praise the Lord.
வட இந்தியாவிலையும் நாங்கள் சிஎம்எஃப்ஐன்னு ஒரு ஊழியர் ஐக்கியம் நடத்துகிறேன்.
ம்.
அதன் மூலமாக இந்தியா முழுக்க போய் ரொம்ப கஷ்டப்படுகிற ஊழியர்களை எங்கள் செலவுலேயே அவங்கள வரவழைச்சி அவங்களுக்கு ஒரு மூணு நாள் நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல டீச் டீச்சிங் கொடுத்து அப்படி அனுப்புகிறோம்.
ம். ம்.
இப்படி ஆண்டவர் எங்களை இலங்கை வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாரு.
Praise the Lord.
இங்கிலீஷே தெரியாத என்ன ஆண்டவர் வந்து ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, லண்டன் எல்லாம் கொண்டு போய் இலங்கை தமிழர்கள் மத்தியிலேயும் நம்முடைய ஜனங்கள் மத்தியிலேயும் பிரசங்கம் பண்ணவும் ஆண்டவர் எனக்கு கிருபை செய்து வருகிறார்.
Praise the Lord.
இது ஒரு விசுவாச ஊழியம்தான். எந்த வெளிநாட்டு சப்போர்ட்டும் எனக்கு கிடையாது. விசுவாசத்திலேயே இவ்வளோ காரியங்களையும் இதுவரை செய்ய ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டு வந்த அந்த விதத்தை பார்க்கும்போது அவர் பாதத்தில் உட்கார்ந்து அழுகிறத தவிர எனக்கு வேற ஒன்றும் எனக்கு தெரியல. எப்படி கிடந்தோம் நம்ம.
Correct.
அடிக்கடி இந்த வசனத்தை நான் நினைவு கூறுவேன்.
உங்க அப்பாவுடைய ரட்சிப்பை பற்றி சொல்லலை நீங்கள்.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை நான் எப்போவுமே என் மனசில் நான் வச்சுருப்பேன். எங்கேயும் பந்தா பண்ணிக்க மாட்டேன், யார்கிட்டையும் பெருமையாகவும் நடந்துக்க மாட்டேன்.
ம், புரியுது. அந்த பழ அந்த பழசு எங்கிருந்து நீங்கள் ஆரம்பிச்சீங்கிறத மறக்காமல் இருக்கிறதே பெரிய விஷயம்.
நான் யாருங்கிறதையும் ஆமாம், அது எங்கே நான் எங்கே நான் பிரசங்கம் பண்ண போனாலும் நான் கடந்து வந்த பாதையை சொல்ல மாட்டேன். சிலர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்கள் தான் இப்போ வளர்ந்துட்டீங்க, நிறைய பேருக்கு உங்களுக்கு அறிமுகம் எல்லாரும் தெரியும், இன்னும் இதுக்கு சோத்துக்கு கஷ்டப்பட்டதெல்லாம் சொல்கிறீங்க, உங்களை ஒரு மாதிரி நினைப்பாங்க மற்றவங்க.
ம். ம். ம்.
ஐயோ அது எனக்கு முக்கியம் இல்லையா, அது முக்கியம் இல்லை.
ம்.
தேவன் என்னை உயர்த்தினார்.
ஆமென்.
என் மனுஷன் யாரும் எங்கள் தாத்தா பாட்டி அப்பா அம்மா எந்த சொத்து சுகமும் எனக்கு சேர்த்து வைக்கலை.
ஆமென். கரெக்டு.
நான் சாப்பிட்ற ஒவ்வொரு அரிசியும் என் கையில் இருக்கிற ஒவ்வொரு பைசாவும் இயேசுநாதருடைய காசு.
ம். ம். ஆமென்.
அதனால் என் சபையில் அடிக்கடி நான் சொல்லுவேன், நான் சாகும்போது என் பேரில் அசையும் சொத்தோ அசையாத சொத்தோ எதுவும் இருக்கக்கூடாது.
ம்.
என் கையில் கிடைக்கிற ஒவ்வொரு காசும் இயேசுநாதர் காசு.
ம்.
அந்த காசை வச்சு அவருக்காகவே செலவு பண்ணிட்டு போயிடணும்.
ம்.
என் பிள்ளைங்களுக்கு கூட நான் எதுவும் செய்ய வேண்டியது அவங்களுக்கெல்லாம் செஞ்சாச்சு, இனி அவங்க பார்த்துக்கணும், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு நினைக்கிறேன் நான் ஆள்.
ஆமென். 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 கரெக்டு. ஆமென்.
இதுக்கு இடையில எங்கள் தகப்பனார் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கிறார் எங்கள் அம்மாவையும் எங்களையும். முதல் எங்களெல்லாம் பட்னி போட்டு வேடிக்கை பார்த்தார்.
ஓ. ம்.
எங்களை பார்க்க வச்சுக்கிட்டு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு கப் டீ வாங்கி பன்னு வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு சாப்பிடுவார்.
ஓ. ஓ.
நாங்கள் யாரோ பெத்த பிள்ளைங்க மாதிரி எட்டி எட்டி பார்ப்போம்.
ம்.
சரி பார்த்துட்டு அதுக்கு வாங்க.
ஏன் அப்படி வேதனைப்படுத்தி ம மகிழ்ச்சி?
அவருடைய சுபாவமே அப்படி அப்படி கூப்பிடு.
அது சுபாவமே அப்படி. ஓகே. ஆ.
அவங்க அவங்க எங்கள் தாத்தாவே சொல்லுவார், இவன் தரித்திரம் பிடிச்சவன் அப்படின்ட்டு. அவர் பேர் மாணிக்கம்.
ம்.
எங்கள் அப்பாவை பெத்த த தாத்தாவெல்லாம் பார்த்துருக்கேன் நான்.
ம். ம் ம்
அவர் பேர் அவர் எங்கள் அப்பா வந்து அவர் ரொம்ப கீழ்த்தனமாக தான் பேசுவார். இவன் பிறந்ததுலேருந்து தான் என் சொத்து சுகம்லாம் போயிருச்சு, இவன் தரித்திரம் பிடிச்சவன், இவன் இருக்கிற இடத்த இருக்கிற இடம் விளங்காதுன்னே சொல்லுவார்.
ம் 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 ம்
அவருக்கு எதிரவே சொல்லுவார். அப்படிப்பட்ட மனுஷன். எட்டி எட்டி பார்ப்போம், வாங்கன்னு கூப்பிடுவாருன்னா கூப்பிடவே மாட்டார். நாங்கள் அப்படியே பரிதாபமாக பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். சாயங்காலம் ஏழு மணிக்கு அம்மா வந்த பிறகு சாப்பிடுவோம்.
ம்
இப்படி தான்.
ம்
எங்கள் அம்மாவை என்ன பண்ணுவார், சர்ச்சுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் இதில் இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா, ரொம்ப சுவாரஸ்யமானது. இன்றைக்கெல்லாம் சர்ச்சுக்கு வர்றதுக்கு ஜனங்க யோசிக்கிறாங்க. அந்த நாட்களில் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சர்ச்சுக்கு போகிறதுக்கு ஏழு கிலோமீட்டர்.
ம்
அப்போ பல்லவன் போக்குவரத்து கழகம், பத்து காசு இருந்தால் போதும் புரசவாக்கம் போயிடலாம்.
அப்பா. ம் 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 ஓகே.
பத்து காசு கூட வழி இல்லை. அப்போ அந்த காலத்தில் ஒரு காசு, ரெண்டு காசு, மூணு காசு, நாலு காசு கிடையாது, அஞ்சு காசு இதெல்லாம் இருந்துச்சு.
ம் ம்
எட்டு காசு கூட இருந்துச்சு. எட்டனா ஐம்பது காசு, இருபத்தஞ்சு காசுலாம் இருக்கும். அஞ்சு பைசா காணிக்க போகிறதுக்கு இருக்காது.
ஓகே.
சில நேரங்களில் நாங்கள் நடந்து தான் சர்ச்சுக்கு போவோம்.
ம்
ஏழு கிலோமீட்டர் நடந்தே கூப்பிட்டு போவாங்க. மத்தியானத்தில் அப்போ சர்ச்சில் சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டுட்டு சாயங்காலம் நாலு மணிக்கு தெரு பிரசங்கத்துக்கு போவாங்க. அங்கே போனால் டீ பிஸ்கட் கிடைக்கும். தெரு பிரசங்கத்துலேயும் கலந்துக்கிட்டு ராத்திரி ஆராதனையிலையும் கலந்துக்கிட்டு ராத்திரி ஒம்பது பத்து மணி ஆயிரம் வீட்டுக்கு வரத்துக்கு.
ம் ம்
வழியில் யாராவது கொஞ்சம் வசதியான விசுவாசிங்க எங்களை பார்த்துட்டாங்கன்னா அவங்க காசில் பஸ்ஸில் கூட்டு கொண்டாந்து என்எஸ்கே நகரில் இறக்கி விடுவாங்க.
ம் ம் ஏழு கிலோமீட்ரு.
இல்லைன்னா மறுபடியும் நடராஜா தான். ஏழு கிலோமீட்டர் நடந்து வரத்துக்கு சில நேரம் முன்ன பின்ன ஆயிரும்.
அப்பா.
எங்கள் அப்பா உருட்டுக்கட்டையோடு வாசலில் நிற்பார்.
ம்
எங்கடி பிள்ளைங்களெல்லாம் எங்கே கூப்பிட்டு எவன்கிட்ட போயிட்டு வர அப்படின்னு உருட்டுக்கட்டையில் அடித்து தலைமுடியை பிடிச்சி செவுத்துல மோதுவார். எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசவே மாட்டாங்க. அழு அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் சின்ன பிள்ளைங்க ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் ரொம்ப காலம் ஓடிச்சு. அப்புறம் நான் தலையெடுத்த பிறகு ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் அடங்கிட்டார்.
ம் ம்
ஆனால் ஒப்பு கொடுக்கல, ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கல.
ம்
அடங்கிட்டார், பட் ஒப்பு கொடுக்கல.
ம்
அவருக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ம்
ஒரு பயங்கரமான, அவர் ஸ்மோக் பண்ணுவார், ஸ்மோக் பழக்கம் இருந்துச்சு.
ம்
அதனால் லங்ஸ் எல்லாம் அரிஞ்சு போச்சு.
ம் Okay okay.
திடீர்னு உடம்பு சரியில்லாமல் டாக்டர்கிட்ட கேஎம்சி தான் கூப்பிட்டு போனோம்.
ம்
கூப்பிட்டு போகும்போது டாக்டர் சொல்லிட்டாங்க, இவர் ஸ்மோக் பண்ணி பண்ணி நுரையீரலெல்லாம் ஜல்லடை மாதிரி ஆகிப்போச்சு.
ம் ம்
அதனால் இவர் இவருக்கு இவரை தனியாக விட்டுறாதீங்க, யாரா யா யாராவது இவர் கூடவே இருக்கணும்.
ம்
ம் கக்கூஸ் போகும்போது கூட யாராவது பக்கத்தில் நிற்கணும். ஒரு முக்கு முக்குனா கூட நின்றுடும் ஹார்ட்டு.
ம்
அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க, ஒன்றும் இனிமேல் பண்ண முடியாதுன்னு சொல்லி மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பிட்டாங்க.
ம்
அதுக்கு பிறகு தான் அவர் உணர ஆரம்பித்தார்.
ம்
அடிக்கடி நெஞ்சு வலி வரும்போது குமுறி குமுறி அழுதார். அவர் அழுது நான் பார்த்ததே இல்லை.
ஓ. ம்
அவ்வளவு இருதய கடினம் உள்ள மனுஷன்.
ம்
குமுறி குமுறி அழுதார்.
ம்.
ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார்.
ஆண்டவர் உடைச்சிட்டார்.
ஒப்பு கொடுத்துட்டாரு. ஞானஸ்தானம் எடுத்தார். அவர் தான் கொடுத்தார், எம்எஸ் ஜோசப் ஐயா ஞானஸ்தானம் கொடுத்தாரு.
ஓகே. ஆ.
சர்ச்சுக்கு வந்தார். நான் ஊழியக்காரன் இருப்பார், என் சபையில் வந்து உட்காருவார், பின்னாடி உட்காருவார்.
ம். ம்.
ஊழியத்துக்கு உதவியாக இருந்தார். அப்புறம் சமாதானத்தோடு மரித்தார்.
ம்.
கீழ்ப்பாக்கம் கல்லறையில் நிறைய கீழ்ப்பாக்கம் கல்லறையில் நிறைய பேருக்கு இடம் கிடைக்கல, இவருக்கு கிடச்சிருக்க இடம் கொண்டு போய் அடக்கம் பண்ணோம்.
ம். ம். சரி. ம்.
அதுக்கு பிறகு இப்போ அம்மா என் கூட எண்பத்தெட்டு வயசு, நல்லா இருக்காங்க.
இருக்காங்க.
அவங்க சுறுசுறுப்புக்கு முன்னாடி நம்மெல்லாம் தோற்றுருவோம். இந்த எண்பத்தெட்டு வயசுலேயும் அவங்க நல்லா ஜெபிக்கிறாங்க.
ம். ம்.
காலையிலே எழும்பிடுவாங்க, பைபிள் படிப்பாங்க, நேராக கிச்சனுக்கு போயிடுவாங்க. வேணாமா நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க.
ம். ஓ!
அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அந்த வேலையெல்லாம் செய்வாங்க.
ஓகே. ஆ.
இப்போவும் எனக்காக என் புள்ள நல்ல ஊழியக்காரன் பேர் எடுக்கணும், எங்கே போனாலும் வாய் வித்துறக்கூடாது, ஏதாவது வார்த்தை தவறு பேசுகிறக்கூடாது, அவன் ஒழுங்காக போய் ஊழியத்து முடிச்சுட்டு வரணும்.
பேசக்கூடாது. ஆ.
இப்போ கூட எனக்காக முழங்கால நிற்பாங்க, ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ! ஆ.
நான் என் மனைவி பிள்ளை, எனக்கு இப்போ ஐந்து பேர பிள்ளைகள் இருக்காங்க.
ஆ.
கர்த்தருக்குள்ளே நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். மிகுந்த கொடிய வறுமையிலிருந்தும் குடும்பமாக செத்து போகக்கூடிய நிலையிலிருந்தும் ஆண்டவர் எங்களை மீட்டு இன்றைக்கி ஒரு உயிருள்ள சாட்சியாக எங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார்.
கரெக்ட்.
இந்த சாட்சியை கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த சாட்சி பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தருடைய நாமமே மகிமைப்படட்டும். இந்த Salvation டிவிக்காக நாங்கள் சபையாராக ஜெபிப்போம். எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்வோம்.
ரொம்ப நன்றிங்க. நிச்சயமாகவே ஒரு அருமையான சாட்சி. எனக்கு இதை கேட்ட அத்தனை பேருக்கும் உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய படிப்பினை, உங்கள் தாயாருடைய வாழ்க்கை பெரிய படிப்பினை. நீங்கள் ஆனால் மனம் திரும்பிய பிறகு உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வைராக்கியம் எல்லாமே படிப்பினைகள். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதையும் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. உங்களுடைய வாழ்வை நீங்கள் சொன்னது போல ஒளிவு மறைவு இல்லாமல் உயர்ந்த நிலையில் இருந்த பொழுதும் தாழ்வை மறக்காமல் தாழ்விலிருந்து உயர்த்தியவரை நீங்கள் மகிமைப்படுத்தினபடியினால் மிகுந்த நன்றி. நிலையத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சு.
Thank you ஐயா. நன்றி.
பிரியமானவர்களே, திக்கற்றவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கொடுமைப்படுத்தப்பட்டவர்களுக்கும் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களுக்கும் கர்த்தரே தேவனாயிருக்கிறார். கல் நெஞ்சக்காரராகிய ஒரு தகப்பன், கெட்டுப்போன ஒரு வாழ்க்கை, சினிமா அடிமைத்தனம், திருட்டு, வறுமை, பசி, பஞ்சம், அவருடைய தாயாருக்கு எத்தனையோ கொடுமைகள், வேதனைகள், இப்படி மிகவும் கண்ணீரும் வேதனையும் நிறைந்த ஒரு வாழ்க்கையில் எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலையில், சொந்த தகப்பனாலேயே கைவிடப்பட்ட ஒரு நிலையில் கர்த்தர் அவரை சந்தித்து இன்றைக்கு பலருக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக வைத்திருக்கிறார். அவரை உயர்த்தி இருக்கிறார், அவருடைய பிள்ளைகளை உயர்த்தி இருக்கிறார். அவரால் இன்றைக்கு மூன்று பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையாக எங்கும் அவருடைய அன்பை சொல்லி வருகிறார்.
சபைக்கு ஆவிக்குரிய தகப்பனாக இருக்கிறார். இன்றைக்கும் அவருடைய தாயார் ஒரு முழங்கால் வீராங்கனையாக வைராகியமாக கர்த்தருக்காக ஜீவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மேலான வாழ்க்கையை கர்த்தர் தாழ்விலிருந்து அவருக்கு தந்திருக்கிறார். அவருக்கு தந்தவர் உங்களுக்கும் தருவார். அவர் பட்சபாதம் உடையவர் அல்ல. நீங்கள் எந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தாலும், நீங்கள் யாராயிருந்தாலும், உங்களுடைய குடும்ப பின்னணி எப்படி இருந்தாலும், சொந்த தாயாலேயே தகப்பனாலேயே கைவிடப்பட்டிருந்தாலும், உறவினர்களால் கைவிடப்பட்டிருந்தாலும், வறுமை உங்களுடைய இல்லத்தில் தாண்டவமாடி கொண்டிருந்தாலும், வியாதி உங்களை வருத்தி கொண்டிருந்தாலும், அடிமைத்தனத்திலே சிக்கி கொண்டு வெளியே வர முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்ட சிறையிருப்பாய் இருந்தாலும், எப்படிப்பட்ட வேதனையாக இருந்தாலும், இயேசுவால் உங்களை விடுவிக்க முடியும். உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தர முடியும். அவருக்கு பயனுள்ள ஒரு பாத்திரமாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எடுத்து பயன்படுத்த முடியும். உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் வாழ வைக்க அவரால் முடியும் என்பதை அருமையான ஐயாவுடைய சாட்சியினாலே நாம் மறுபடியும் தெரிந்து கொண்டோம். நீங்கள் இயேசுவை பிடித்து கொள்ளுங்கள். இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் எங்கிருந்தாலும் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் இருக்கும் இடத்தில் இயேசுவே என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதியும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார். மீண்டும் இது போன்ற ஒரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் ராஜா.